Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி ஒரு சூப்பரான சுவையான கீரை கடையல். கீரையிலே வந்து sirukeerai ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். sirukeerai வந்து நம்ம துவரம்பருப்பு மட்டும் போட்டு கடையாமல் சிறுபருப்பு கொஞ்சமும் கலந்து அதில் ஒரு கை துவரம்பருப்பில் ஒரு கை போட்டு ஒரு நாலு தக்காளியை வெட்டி போட்டு, சின்ன தக்காளியாக இருந்தது அதனால் நாலு தக்காளி போட்டிருக்கேன். கீரை குழம்புல கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, ஒரு ஆறு பல் பூண்டு, ஆறு சின்ன வெங்காயம் போட்டுட்டு தண்ணியும் தேவையான அளவு ஊற்றி நல்லா மூடி போட்டு கரெக்டாக ஒரே ஒரு விசில் விட்டு இறக்கிடணும். பருப்பு வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆகாமல் இந்த மாதிரி பதமாக இருக்கணும். ஏன்னா நம்ம கீரை இதில் போட்டு தான் வேக வைக்க போகிறோம். எல்லாமே ரொம்ப கொல கொலன்னு வேக வச்சோம்னா அது ஒரு மாதிரியாக இருக்கும். சிறு இதுதான் sirukeerai. சிறுகீரையை வந்து கொஞ்சம் தண்டு பகுதியோடையே போட்டுக்கலாம். சிறுகீரையை வந்து ஆயறதுக்கு முன்னாடியே அந்த வேறு பகுதியை வெட்டி தூக்கி போட்டுட்டு முழு கீரையை அப்படியே தண்ணியில் நல்லா அலசி அந்த மண் போக அலசிட்டு அதுக்கப்புறமா கீரையை ஆயணும். கொஞ்சமாக தண்டு விட்டு கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா ரெண்டு தடவை அலசி பருப்போடு சேர்த்துக்கலாம். இது குக்கர்ல எல்லாம் போட்டு வேக வச்சோம்னா எனக்கு இருக்கிற டேஸ்ட்டு சத்துக்கள் எல்லாமே போயிடும். கீரையை வந்து எப்பவுமே பருப்பு வேக வச்சுட்டு கீரையை அதில் போட்டு மூடி போடாமல் அப்படியே வேக வைக்கலாம். இல்லாட்டி மூடி போட்டோம்னா அந்த பச்சை நிறம் மாறிடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் மத்து வச்சு நல்லா அதில் எல்லா பொருளுமே நம்ம போட்டிருக்கோம். மத்து வச்சு நல்லா மையாக கடைஞ்சிக்கலாம். கீரையை நல்லா கடைஞ்சதுக்கப்புறம் இதில் எக்ஸ்ட்ரா தண்ணியோ அதை எதோ ஊற்றக்கூடாது. கீரையிலேருந்து அந்த இருத்து வச்சுருந்து அந்த தண்ணி மட்டும்தான் அதில் சேர்த்துக்கணும். கீரை குழம்புல வந்து எக்ஸ்ட்ரா பச தண்ணி சுடு தண்ணியெலாம் ஊற்றி கலந்து கொதிக்க வச்சோம்னா கீரையும் கடுத்து போயிடும், குழம்பும் டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ பொடிசாக அரிஞ்ச சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி மேலாப்பில் அப்படியே தூவி விட்டு, தேங்காய் எண்ணெய் இருந்தால் ஒரு டீஸ்பூன் மேலே ஊற்றலாம், இல்லைன்னா நெய் ஊற்றிக்கலாம், அதுவும் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது மூணில் ஏதாவது ஒரு எண்ணெயை வந்து ஒரு டீஸ்பூன் ஊற்றி நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்தீங்கன்னா கம கமன்னு வாசனையோட ருசியான sirukeerai kuzhambu தயார். சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.